கிட்டத்தட்ட அரை மணி நேரம், அதாவது 35 நிமிஷம் ஃபோன் வாயிலாக மோடி அவர்கிட்ட பேசின அமெரிக்க அதிபரான trumpt அடுத்த இடிய அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடி இடிய இறக்கிய நரேந்திர மோடி. இனிமேல் உலக அளவில் அமெரிக்கா அவங்க தான் நம்பர் 1 நாடு அப்படின்னு சொல்லிக்க முடியாது, நம்ம இந்தியா தான் நம்பர் 1 நாடு உலக அளவில் அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்கன்னா தற்போது உருவாக ஆரம்பிச்சிருக்கு. அதற்கான வாய்ப்பை நம்ம இந்தியாவுக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு நரேந்திர மோடி. ஸோ அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trumpt அவர்கள் இந்தியா மேலே 50% வரி விதிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பல காரணம் சொல்லப்படுது. அதில் முக்கியமான காரணம் எடுத்துக்கிட்டோம்னா, இந்தியா பாகிஸ்தான் போற நாங்கள் தான் நிப்பாட்டணும் அப்படின்னு trumpt அவர் தொடர்ந்து உலக நாடுகள் எல்லார்கிட்டையுமே சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆனா மோடி அவர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே trumpt அவங்க தான் இந்த போரை நிப்பாட்ட முக்கியமான காரணமாக இருந்தாங்க அப்படின்னு மோடி அவர்கள் ஒத்துக்கவே இல்லை. இது ஃபர்ஸ்ட் trumpt அவருக்கு நம்ம இந்தியா மேலேயும் மோடி அவர் மேலேயும் மிகப்பெரிய அளவுல கோபத்தை ஏற்படுத்துறதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல அமெரிக்காவில் விளையக்கூடிய முக்கியமா மரபணு மாற்றப்பட்ட நிறைய பொருட்கள் இருக்கு. சோயா பீன்ஸ், மரபணு மாற்றப்பட்ட தானியங்கள், முக்கியமா இந்திய மக்கள் எல்லாருமே அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பால், மரபணு மாற்றப்பட்ட பால், இப்படி எல்லாத்தையுமே நம்ம இந்தியாவில் கம்மியான வரிக்கு இறக்குமதி செய்ய trumpt அவர் திட்டம் போட்டு வச்சிருந்தாரு. அந்த திட்டத்தையும் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா தவிடு பொடி ஆக்கி இந்திய வேளாண் விவசாயிகள் வயிற்றுல அடிச்சு அமெரிக்க பொருட்களை இந்தியாவில் இறக்குமதி பண்ண முடியாது, நீங்க அதன் மூலியமா இந்தியாவுக்கு எவ்வளவு லாபம் கொடுத்தாலும் பரவாயில்ல, அது தேவையில்லை, இந்திய விவசாயிகள் வயிற்றுல அடிக்க மாட்டேன் அப்படின்னு நேரடியாக மோடி பார்த்தீங்கன்னா trumpt அவருக்கு இந்த அடியையும் கொடுத்தாரு. இதுவும் trumpt அவருக்கு இந்தியா மேல கோபம் ஏற்பட முக்கியமான காரணம். அதே போல ரஷ்யா கிட்ட நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து உக்ரைன் கிட்ட போர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த போரை நிப்பாட்ட trumpt எவ்வளவோ முயற்சி பண்றாரு. ஏன்னா அந்த போரை நிப்பாட்டினாதான் அமெரிக்க டாலர் மதிப்பு அதிகரிக்கும். அந்த போரால அமெரிக்க டாலர் மதிப்பு பார்த்தீங்கன்னா ஏறாம இருக்கு. அதனால அந்த போரை எப்படியாச்சும் நிப்பாட்டணும் அப்படின்னு trumpt ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா அது நடக்க மாட்டேங்குது. ஸோ ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க எந்த ஒரு பொருளும் வாங்காதீங்க, முக்கியமா கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு trumpt இந்தியாவுக்கு உத்தரவு போடுறாரு. உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு முக்கியமான நாடாக அமெரிக்கா இருந்தாலும் எங்களுக்கு உத்தரவு போடுறதுக்கு நீங்க யாரு? எங்க நாட்டுடைய அந்த பொருளாதாரம் செலவு இது எல்லாமே எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு எங்க கச்சா எண்ணெய் வாங்கணும் அப்படின்னு தோணுதோ நாங்க அங்கதான் கச்சா எண்ணெய் வாங்குவோம். நாங்க எங்க வாங்கணும் எங்க வாங்கக்கூடாது அப்படின்னு அமெரிக்கா நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு இந்த பதிலடியும் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் trumpt அவருக்கு கொடுத்து தொடர்ந்து ரஷ்யா கிட்ட வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மோடி அவர் மேலேயும் இந்தியா மேலேயும் trumpt அவருக்கு கோபம் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. ஸோ இதனால அடுத்தடுத்து நம்ம இந்தியா அமெரிக்கா அவங்க பேச்சை கேட்காம இந்த மாதிரி செயல்படுறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் 25, அதுக்கப்புறமா இப்போ 50.
சதவீத வரிகளை நம்ம இந்தியா மேல செலுத்தியிருக்காரு trumpt, அமெரிக்க அதிபர் trumpt. ஸோ இதுக்கு நடுவில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் அமெரிக்க அதிபர் trumpt நம்ம modi அவருக்கே நேரடியாக ஃபோன் போட்டு பேசியிருக்காரு. அந்த ஃபோனில் கிட்டத்தட்ட 35 நிமிடம் trumpt அதே போல் modi இரண்டு பேருமே ஃபோன் வாயிலாக பேசியிருக்காங்க. அதில் trumpt பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கிட்ட இறங்கி வந்து சமரச பேச்சுவார்த்தைக்கு அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் modi அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சமரச பேச்சுவார்த்தை நடக்கணும் அப்படின்னா அதுக்கு நான் மட்டும் முடிவு எடுத்தா முடியாது. ஏன்னா உங்க மேல உலக அளவில் எல்லா நாடுகளுமே அதிருப்தியில இருக்காங்க. முக்கியமா அந்த அதிருப்தி ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணமே எங்களால தான் உலக நாடுகள் எல்லாருமே இப்ப அமெரிக்கா மேல அதிருப்தியில இருக்காங்க. இப்ப நாங்க உங்ககிட்ட உடனடியா சமரசத்துல போயிட்டோம் அப்படின்னா அது உலக நாடுகள் எல்லாருமே எங்க மேல அதிருப்தி அடையிற மாதிரி ஆயிடும். அது மட்டும் இல்லாம உலக அளவுல நிறைய நாடுகள் அவங்க அவங்க நாட்டுக்காக பாதுகாப்பு செயற்கைக்கோள், பாதுகாப்புக்காக சேட்டலைட், அவங்க அவங்க நாட்டுக்காக அவங்க நாட்டு மேல அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காகவே சேட்டலைட் செயற்கைக்கோளை நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் எல்லாருக்குமே கம்மியான விலையில செஞ்சு தர அந்த ஒப்பந்தத்தை உலக நாடுகள் தற்போது இந்தியா கூட நல்லுறவுல வச்சிருக்க எல்லா உலக நாடுகள் எல்லாருமே கம்மியான விலையில அந்த சேட்டலைட் அந்த செயற்கைக்கோள் கருவியை நம்ம இந்தியா கிட்ட செஞ்சு தரத்துக்கான ஒப்பந்தத்துல ஈடுபட இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி உலக அளவில் அமெரிக்கா அவங்க தான் அதிக செலவில் உலக அளவில் இந்த மாதிரியான ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. உலக அளவில் வேற எந்த நாடுமே இந்த மாதிரியான செயற்கைக்கோளை தயாரித்து அடுத்த நாடு அவங்களுடைய பாதுகாப்புக்கான அந்த ஒப்பந்தத்தில் ஈடுபடலை. ஆனால் முதல் முறையாக அமெரிக்காவுக்கு எதிர்த்து நம்ம இந்தியா அந்த செயற்கைக்கோள் உலக அளவில் எல்லா நாடுக்குமே தயாரித்து தர அந்த ஒப்பந்தத்துக்குள்ள நம்ம இந்தியா வந்திருக்காங்க. இது trumpt அவருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அதிர்ச்சி மேல அதிர்ச்சி இடிய இறக்கியிருக்கு. அதனால போன்ல பேசுற trumpt பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா இந்த ஒப்பந்தத்துக்குள்ள ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதால இந்தியா கிட்ட சமரசம் பேச ட்ரை பண்ணியிருக்காரு trumpt. ஆனா modi அவர்கள் அது எதுக்குமே பார்த்தீங்கன்னா அவர் வளைஞ்சு கொடுக்காம அசைஞ்சு கொடுக்காம, நீங்க எங்க கிட்ட சமரசம் பேசுறதை விட எல்லார்கிட்டயுமே சமரசம் ஆகுங்க, நாங்களும் சமரசம் ஆகிறோம், அது வரைக்கும் சமரசத்துக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தற்போது அமெரிக்காவுக்கு எதிராக அடுத்தபடி, அதாவது உலக அளவில் செயற்கைக்கோள் சேட்டலைட் பாதுகாப்பு செயற்கைக்கோளை உலக அளவில் லான்ச் பண்ண போறாங்க. எல்லா நாடுக்குமே நம்ம இந்தியா கம்மியான செலவில் தரப்போறாங்க. இது அமெரிக்கா அவங்க நினைச்சு பார்க்காத மிகப்பெரிய அடி அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாக உலக அளவில் நம்ம இந்தியா முதல் இடத்தை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு, அமெரிக்காவை கீழே தள்ளிட்டு நம்ம இந்தியா மேலே வரதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அமெரிக்காவுக்கு modi அவர்கள் அடுத்த அதிர்ச்சி என்ன கொடுக்குறாரு அப்படின்னு.